வணக்கம். Urai thirai உங்களை அன்போடு வரவேற்கிறது.
வணக்கம். இன்னைக்கு நாம தொல்காப்பியம் சொல்ற வஞ்சித்திணை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இது மண்ணாசை காரணமா ஒரு மன்னன் இன்னொரு நாட்டு மேல போர் தொடுக்கிறத பத்தி பேசுதுன்னு இருக்கு.
ஆமா, அதுவும் வீரர்கள் தலையில வஞ்சிப்பூவை வச்சுட்டு போறதால இந்த பேரு வந்துச்சுன்னு சொல்றாங்க.
சரி சரி. இது முல்லைத்திணையோட புறன் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆமா, அதையும் குறிப்புல பார்த்தேன்.
இதுல தொல்காப்பியர் ஒரு 13 துறைகள் இருக்குன்னு சொல்றாரு.
13.
ஆமா, அந்த போரோட ஒவ்வொரு கட்டத்தையும் அதுல இருக்கிற வெவ்வேறு ஒழுக்கங்களையும் அது விளக்குதுன்னு சொல்லலாம். இதுல சில முக்கியமான துறைகளை இப்போ கொஞ்சம் விரிவா பார்ப்போமா?
கண்டிப்பா. இதுல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது என்னன்னா, இது வெறும் போர் அறிவிப்பு மாதிரி இல்ல, அது ஒரு முழு போர் முறையையே அதோட உளவியல் வரைக்கும் சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா இல்லையா?
குறிப்பா அந்த முதல் கட்டம், போருக்கு கிளம்புற படையோட ஒரு ஆரவாரம். இயங்கு படை அரவம்னு நீங்க சொன்னீங்களே, அந்த வீரர்களோட ஒரு எழுச்சி, அப்பவே ஒரு பரபரப்பு வந்துடும்.
அதேதான்.
ஆனா அந்த எழுச்சிக்கு அப்புறம் போரோட இன்னொரு பக்கம் வருது, எரி பரந்தெடுத்தல் அப்படின்னு ஒரு துறை.
ஆமா.
இது பகை நாட்டோட வளங்களை அழிக்கிறது, தீ வைக்கிறது, இதெல்லாம் கேட்கவே கொஞ்சம் கடுமையா இருக்கு.
உண்மைதான், பார்க்க அப்படி தோணலாம். ஆனா இது அன்னைய காலகட்டத்துல ஒரு போர் யுக்தி, சும்மா ஏதோ கோபத்துல பண்றதில்ல.
ஓ, அப்போ இதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
நிச்சயம். எதிரியோட மன தைரியத்தை குறைக்கிறதுக்கும் அவங்களோட சப்ளை லைன் ஆதாரங்களை அழிக்கிறதுக்கும் இதை செஞ்சிருக்காங்க. அதனால இதை ஒரு போர்த்தந்திரமா பார்க்கணும், வெறும் அழிவா மட்டும் பார்க்கக்கூடாது.
புரியுது புரியுது. சரி, இப்போ போரோட கடுமைய பார்த்தோம். ஆனா இதுல வெற்றிய பத்தியும் நிறைய பேசுது இல்லையா?
ஆமா, அதுவும் ரொம்ப முக்கியம். குறிப்பா வயங்கல் எய்திய பெருமை அப்படின்னு, அதாவது ஜெயிச்ச மன்னனோட புகழ பாடுறது.
அப்புறம் இன்னொன்னு, கொடுத்தல் எய்திய கொடைமைன்னு.
வீரர்களுக்கு பரிசு கொடுக்கறது.
ஆமா, இது அந்த வீரர்களோட தியாகத்தை மதிக்கிறது, அதே சமயம் மன்னனோட பெருந்தன்மையும் காட்டுறது.
சரிதான்.
இதுல தனிப்பட்ட வீரத்தையும் பெருசா கொண்டாடுறாங்க. உங்க குறிப்புல கூட இருந்துச்சே.
எது சொல்றீங்க?
அந்த வருவிசை புனலை கச்சிறை போல ஒருவன் தாங்கிய பெருமைன்னு.
ஆமா ஆமா, அதாவது பெரிய வெள்ளத்தை ஒரு சின்ன கல்லணை தடுக்கிற மாதிரி ஒரு பெரிய படைய ஒரே ஒரு வீரன் தடுத்து நிறுத்துறது.
கரெக்ட். பாருங்க, தனி ஒரு மனுஷனோட வீரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு
நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு.
இது இல்லாம பிண்டம் மேய பெருஞ்சோற்று நிலைன்னு ஒண்ணு இருக்கு.
அப்படின்னா?
வீரர்களுக்கு மன்னனே பெரிய விருந்து கொடுக்கறது, அதுவும் ஒரு அங்கீகாரம்தான்.
ஓ, விருந்து மூலமாவும் கொண்டாடுறது.
ஆமா. அப்புறம் வென்றோர் விளக்கம்னு வெற்றியாளர்களோட கொண்டாட்டத்தையும் சொல்றாங்க.
ஆக வெற்றிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா அதே சமயம் தோற்றோர் தேவுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆனா
அதாவது தோத்து போனவங்களோட நிலைமை, அதையும் பதிவு செஞ்சிருக்காங்க.
இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
வெறும் வெற்றிய மட்டும் கொண்டாடல. குன்றா சிறப்பின் கொற்றவள்ளேன்னு மன்னனோட வெற்றிய பாடும்போதே அழிபடை தட்டோர் தழிஞ்சின்னு தோத்து ஓடின வீரர்களோட நிலையையும் பேசுது.
அப்போ இது ஒரு முழுமையான பார்வை தருதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. போரோட ரெண்டு பக்கத்தையும், அந்த வெளிச்சத்தையும் அந்த நிழலையும் காட்டுது. வெற்றி களிப்புல மிதக்காம தோல்வியோட வலியையும் உணர்ந்த ஒரு சமநிலையான பார்வை இதுல தெரியுது.
அப்போ சுருக்கமா சொல்ல, வஞ்சித்திணைங்கிறது வெறும் படையெடுப்புக்கான விதிமுறை மட்டும் இல்ல. அது ஒரு முழு போர் சூழல், ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும். வீரம், தந்திரம், வெற்றி, தோல்வி, கொண்டாட்டம், துயரம், அங்கீகாரம்னு பல விஷயங்களை உள்ளடக்குன ஒரு பெரிய தொகுப்பு.
சரியா சொன்னீங்க. இத இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா, இந்த பழைய போர் நெறிகள் மூலமா அன்னைய சமூகத்தோட மதிப்பீடுகள், வீரம் பத்தின அவங்களோட பார்வை, தலைமைத்துவம் எப்படி இருந்துச்சு, வெற்றி தோல்வியை எப்படி கையாண்டாங்கன்னு நிறைய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா.
முக்கியமா ஜெயிச்ச சந்தோஷத்தையும் தோத்த துக்கத்தையும் ஒன்னா பதிவு செஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ கடைசியா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. போர்க்களத்துக்குன்னு இவ்வளவு விவரமா கட்டமைப்பா வகுக்கப்பட்ட ஒழுக்கங்கள், இந்த வெற்றி தோல்விகளுக்கான எதிர்வினைகள், இதிலிருந்து கிடைக்கிற இந்த ஸ்ட்ரக்சர், இந்த அக்கவுண்டபிலிட்டி, இது இன்றைய நவீன உலகத்துல, ஒருவேளை போர்க்களத்துக்கு வெளியே,
சொல்லுங்க.
நம்மளோட போட்டிகள்ல, சவால்கள்ல, ஏன் ஒரு நிறுவனத்தோட பிரச்சனைகளை அணுகிறதுல, இல்ல நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில வர்ற வெற்றி தோல்விகள்ல கூட இது எந்த விதத்திலேயாவது பொருந்துமா?
நல்ல கேள்வி.
அந்த பழைய நெறிகள்ல இருந்து நாம கத்துக்க ஏதாச்சும் இருக்கா? யோசிச்சு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.